மைதா மாவில் மட்டும் இல்லைங்க, கோதுமை மாவில் கூட தின்னாக சாஃப்டாக போலி செய்யலாம். மாவு பிசையும் போது ஒரு சில டிப்ஸ் சொல்லியிருக்கேன். டிப்ஸை சரியாக ஃபாலோ பண்ணாலே போதும். மைதா மாவில் செய்கிற போலி மாதிரியே இந்த கோதுமை மாவு போலியும் சாஃப்டாக தின்னாக இருக்கும். ஸ்டஃபிங்காக நாம் இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ண போகிறோம். வாங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1.5 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலை, வேணுங்கிறவங்க 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைய ஆரம்பிக்கலாம். நார்மல் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும், சுடு தண்ணீர்லாம் வேணாம். 1.5 கப் கோதுமை மாவுக்கு 3/4 கப் தண்ணீர் வரைக்கும் சேர்த்துருக்கேன். மாவு பாருங்கள், இந்த அளவு ஸ்டிக்கியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2-3 நிமிஷம் மாவை நல்லா பிசையணும். மாவு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா பிரட்டி வச்சிடலாம். போலி செய்கிறதுக்கு மாவு பிசைகிறது தான் ரொம்ப முக்கியம். மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாதான் போலியும் தின்னாக சாஃப்டாக இருக்கும். இந்த 1.5 கப் கோதுமை மாவுக்கும் 3/4 கப் தண்ணீர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், 1 கப் தண்ணீரில் இவ்வளோ தான் மீதம் இருக்குது. இனி நம்ம பவுலை மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் 1/2 கிலோ சர்க்கரைவள்ளி கிழங்கை வேக வைக்க போகிறோம். மீடியம் ஹீட்டில் 20 நிமிஷம் வச்சாலே போதும், சர்க்கரைவள்ளி கிழங்கு அழகாக வெந்துடும். சர்க்கரைவள்ளி கிழங்கு வெந்துருச்சு. இனி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கிழங்கு சூடு ஆறுனதுமே மேல் தோலை ரிமூவ் பண்ணிக்கணும். இனி இதை ஒரு மேஷரை வச்சோ இல்லை ஃபோர்க்கை வச்சோ நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 1/2 கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி சேர்த்து பாகு காய்க்கணும். பாகு பதம் எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெள்ளைப்பாகை ஒரு ஃப்ரை பேனில் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துடலாம். மேஷ் பண்ணி வச்ச sweet பொட்டேட்டோவையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு வெள்ளைப்பாகையும் கிழங்கையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சர்க்கரைவள்ளி கிழங்கையும் வெள்ளைப்பாகையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இனி இது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூரணம் ரெடி பண்ணிட்டோம். பூரணத்தை கையில் எடுத்து உருண்டை பிடிச்சோன்னா உருண்டை பிடிக்க வரணும், அதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். பூரணம் ஆறுனதும் கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பூரணத்தை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பூரணம் எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிட்டோம். இனி போலி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கோதுமை மாவை நம்ம பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆயிருக்கு. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே பாருங்கள், கோதுமை மாவு இன்னும் சாஃப்டாக இருக்குது.
இதிலிருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிறேன். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால கையில் ஒட்டிக்கும். கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டோன்னா மாவு கையில் ஒட்டாது. உருண்டையை லேசாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மிடில் பூரணம் வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா மாவை தனியாக எடுத்து வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பட்டர் பேப்பரில் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். பட்டர் பேப்பர் இல்லைன்னா பரவாயில்லைங்க, நார்மல் நோட் புக் பேப்பர்லேயோ இல்லை A4 ஷீட்லேயோ 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச போலி உருண்டையை சேர்த்து கைகளாலேயே விரிச்சு விடணும். அரை டீஸ்பூன் எண்ணெயை உருண்டை மேலே சேர்த்தோன்னா இன்னும் ஈஸியாக போலியை ஸ்ப்ரெட் பண்ணலாம். இது ஆப்ஷனல் தான். போலி ஸ்ப்ரெட் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா உருண்டை மேலே அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நெய் யூஸ் பண்ணிங்கன்னா போலி சாப்பிட்றப்ப நெய் ஸ்மெல்லோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போலி ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இனி இதை வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு தவாவில் நெய் சேர்த்துருக்கேன். போலியை தவாவில் சேர்த்துடலாம். சுற்றி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். போலியை தவாவில் சேர்த்த உடனேயே திருப்பி போட்டுடக்கூடாது. ஓரத்தில் சின்ன சின்ன பபிள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. ஏன்னா அடிப்பாகம் கொஞ்சம் குக் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டால் தான் போலி உடையாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஸ்வீட் பொட்டேட்டோ போலி ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், போலி எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.